வேணுங்கிறது கிடைக்கிற வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்கிற மீனராசி வாசகர்களே, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அதிரடியான மாற்றங்கள் என்னவெல்லாம் நடக்க இருக்குதுன்னு இந்த பதிவில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். கடந்த சில மாதங்களாகவே முயற்சி செய்கிறோம், ஆனால் எந்த ஒரு விஷயமும் சொல்லி வச்ச மாதிரி எந்தவித மாற்றமும் இல்லாமல் தண்ணியில் போட்ட கல் மாதிரி அப்படியே தான் இருக்குது. ரன்னிங் ரேஸில் ஓடி வர்றவங்க கூட ஒரு கட்டத்தில் டார்கெட் லைனை ரீச் பண்ணிடுறாங்க. ஆனால் எங்கள் உழைப்பும் முயற்சியும் மதிக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் மிதிக்காமல் இருந்தால் போதும்னு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் காரணம் சில கிரக மாற்றங்கள் தாங்க. இரக்க குணம் நிறைந்த நபராக இருப்பீங்க. ஈகோ இல்லாமல் ஹெல்ப் பண்ணுற மென்டாலிட்டி உடைய நபர் தான் நீங்கள். அறிவுத்திறன் நிறைந்த நபராக இருக்கிறதால எதையும் புரிஞ்சு நடந்துப்பீங்க. இத்தனை நல்ல குணமுடைய நபராக இருக்கிற உங்களுக்கு இப்படி கடந்த சில மாதங்களாகவே பல சோதனையான சூழல் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நல்ல நேரம் வரும் வரும்னு நினச்சி காத்திருந்த காலம் இப்போ கைகூடி வரப்போகுதுங்க. சனியின் வக்கர நிவர்த்தி உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்க போகுது. ஜென்ம சனி நடக்கும்போது எப்படி நல்ல பலன் நடக்கும்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. நீங்கள் பயப்படுற அளவுக்கு பெருசாக எதுவும் நடக்காது. நீங்கள் மறந்த விஷயங்களை உங்களுக்கு சனி ஞாபகப்படுத்த போகிறாரு. உங்கள் வாழ்க்கையை எப்படி வாழணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது பக்கத்துல இருந்து சொல்லித்தர போகிறாரு. என்னை பொறுத்தவரை சனி உங்களுக்கு கொடுத்த வரந்தான் இந்த ரெண்டரை வருஷம்னு சொல்லுவேன். இத்தனை நாள் யாரெல்லாம் பொய்யா உங்ககிட்ட நடந்துக்கிட்டாங்க, உண்மையில் உங்கள் நலனை விரும்புகிற அந்த உண்மையான நபர் யாருன்னு அடையாளம் காட்ட போகிறாருங்க. நீங்கள் ரொம்ப நாளாக பண்ணணும்னு நினச்சி செய்யாமல் விட்ட பல விஷயங்களை இந்த ரெண்டரை வருஷம் செஞ்சு பாருங்க. உங்களை விட ஒரு நல்ல எக்ஸ்பர்ட் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்க போகிறாரு சனி பகவான். உதாரணமாக, தூரதேசம் பயணிக்கிற பறவைக்கு எப்பவும் போய் சேர வேண்டிய இடத்துல தான் கவனமும் முயற்சியும் இருக்கும். அதோட முயற்சி இன்னைக்கு வர தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கு. விடாமுயற்சி பறவையின் உடன் பிறந்த குணமாகவே வெளிப்படுது. நம்ம முன்னாடி வாழ்கிற இந்த பறவைக்கு இருக்கிற விடாமுயற்சின்ற குணம் மனிதனுக்கு கட்டாயம் வேணும். மீனராசியில் பிறந்த உங்களுக்கு விடாமுயற்சியை பயிற்சி கொடுக்க தான் சனி வந்திருக்காரு. சனி உங்க நண்பனா நினைச்சு அவர்கிட்ட அர்ப்பணிப்போட எல்லாத்தையும் எப்படி அணுகணும், எந்த மாதிரியான செயல் உங்க வாழ்க்கையை வெளிச்சத்துக்கு தரும்னு கேட்டா போதுங்க. கர்மக்காரகனான சனி அத்தனை நன்மையும் செஞ்சு கொடுப்பாருங்க. புரிஞ்சுக்கோங்க, செஞ்சு தான் கொடுப்பாரு. நீங்க தொழில் இல்லை வேலையில நல்ல நிலைமைக்கு வர உதவி செய்ய போறாருங்க. அவருடைய கண்ட்ரோலில் இருக்கிற எந்த ராசியும் சீக்கிரத்தில் முன்னேற்றம் அடையும்னே சொல்லலாம். ஏன்னா சனி கொடுப்பார் எவர் தடுப்பார்ன்றது உண்மையான முதுமொழிங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, சனி கொடுக்கணும்னு நினச்சிட்டா அதை யாராலையும் தடுக்க முடியாது. அவருடைய அன்பும் கருணையும் உங்களுக்கு கிடைக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னு தான் சொல்லுவேன். ஜென்ம சனி அப்படின்னு நினச்சி எதையும் பயத்தில் விட்டுடாதீங்க.
தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. உங்களோட முயற்சிக்கு சனி செவி சாய்ப்பார். தீர்க்க தரிசனம்னு சொல்லுவாங்கள்ல, அதை உங்களுக்காகவே சனி எக்ஸ்க்ளூசிவாக காட்டுவாருங்க. நீங்கள் கவலையே பட வேண்டாம். சனியின் இந்த பிரவேசம் உங்கள் வாழ்க்கையில் பல அதிரடியான அற்புதமான நிகழ்வுகளை கொடுக்க போகுது. வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்க போகுது. நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போக போகிறீங்க. இப்போ உங்களுக்கு சனி கொடுக்க போகிற பயிற்சி என்ன வேணாலாம் இருக்குன்றதை டீட்டெயில்டாக பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவம் இல்லாமல் செய்யும்போது அது பெரும்பாலும் தோல்வியில் முடியுது. இந்த மாதிரி பல தோல்விகளை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. தோல்விகள் கொடுத்தா என்ன, அதிலிருந்து மேலே வர்றதுக்கான வாய்ப்பையும் அவரே உருவாக்கி கொடுப்பார். தைரியமாக உங்கள் முயற்சியை மட்டும் இப்போ தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல காலம் உங்களுக்கு அவர் கொடுக்க போகிறாருங்க. பயணங்களால் பெரும் ஆதாயம் ஏற்படும் சூழல் ஏற்படும். தொழில் நிமித்தமாக வேலை டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. தொழிலில் பல அதிரடியான மாற்றங்கள் நடக்க இருக்குதுங்க. இந்த மாற்றங்கள் உங்களுக்கு பெரும்பாலும் லாபத்தை பெற்றுத்தரும்னே சொல்லலாம். குறைவில்லாத நிலையான பணவரவு ஏற்படுறதுக்கான அதிர்ஷ்டமான சூழல் இப்போ உருவாகி இருக்குன்னே சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் மற்றும் குரு இந்த கிரகங்களின் நிலையை கொண்டு சனி இப்போ மீனராசியில் பயணிக்கிறாரு. இதையும் கருத்தில் கொண்டு பல அதிரடியான மாற்றங்கள் என்னவெல்லாம் நிகழ இருக்குதுன்றதை தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும். காதல் முயற்சிகள் வெற்றியடையும். ஒரு வீடு கட்ட போறீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலம் உங்களுக்கு ஏற்ற காலமாக அமையும். முதலீடுகள் சார்ந்த முயற்சியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்த போதிலும் சனி உங்களுக்கு நல்ல வகையில் முன்னேற்றத்தை கொடுப்பார். பேராசைப்படாமல் செயல்பட்டாலே போதுமானது. இன்னும் சில மாதங்களில் பல கிரகநிலைகள் மாற்றங்கள் ஏற்பட இருக்குது. அதனால் ஒவ்வொரு மாதமும் சரியான பலன்களை கணித்து உங்களுக்கு விரைவில் அப்டேட் செய்கிறேன். இறைவன் எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் கொடுக்க மனசார வேண்டிக்கிறேங்க. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் சார்ந்து ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை இந்த கோச்சார ரீதியாக சனி இந்த பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்கும்னு சந்தேகங்கள் இருந்தாலோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.